அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Noorul mini kitchen. இன்றைக்கி வந்து மழை காலத்தில் நம்ம சுட சுட ஒரு கூட்டாஞ்சோறு தான் பண்ண போகிறோம். இது வந்து ஒன் பாட் ரெசிபின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கரண்ட்டு இல்லை அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு வந்து இருக்கிற வீட்டில் இருக்க காய்கறி வச்சே சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் இந்த மழை நேரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் இந்த மாதிரி சிப்ஸ் இருந்தாலே போதும். இதுக்கு வந்து நான் ஒரு காப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு நூறு எம்எல் துவரம் பருப்பு, இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பங்கு நீங்கள் தண்ணி அதிகமாக தான் வைக்கணும். அதனால் வந்து ஒரு பங்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு நான் இதை வந்து குக்கரில் செய்யாமல் நான் வந்து சட்டிலேயே செய்கிறேன். ஏன்னா நம்ம குக்கரில் செஞ்சோம்னா நம்ம சூடாக சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி திக்காயிரும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நல்லா இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தை செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சட்டிலேயே செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சீரகம் முழு சீரகம் இருக்குல்லையே அது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கையளவு வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு ஒரு பல்லு பூண்டு, முழுசாக ஒரு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதோடையே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து புளி ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் உங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குதோ நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறி கூட சேர்க்கலாம், இல்லை காய்கறி இல்லாமலும் சேர்க்கலாம். இது வந்து லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருந்துருக்கேன். இப்போ இதில் வந்து காய்கறி பருப்பு எல்லாம் கரெக்டாக வெந்து வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மீன் மசாலா, குழம்பு மசாலா இருக்கும் இல்லையா, குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வெந்து வந்துடும். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, தண்ணி ரொம்ப வத்திரக்கூடாது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கையளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், கடுகு, அப்புறம் வெந்தயம், ஒரு மூணு வத்தல், இதெல்லாம் பிச்சு போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ தண்ணி பார்த்துக்கோங்க, நமக்கு ரொம்ப வந்து ட்ரை ஆகிடக்கூடாது. கொஞ்சம் இந்த இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ தாளித்ததை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றிட்டு நம்ம கிண்டி பார்த்தோமாக்கும் அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த பருப்பு, காய், சா சாப்பாடு எல்லாம், சோறு எல்லாம் கரெக்டாக வெந்து வந்திருக்கும். இது நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மழை நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி கரண்ட் போயிடுச்சு, வீட்டில் என்ன செய்யணும்னு யோசனையாக இருந்தால் இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் தான் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். நீங்கள் குக்கரில் செய்யாமல் இந்த மாதிரி சட்டியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.